அநீதியான உலக பொருளை பற்றி நான் உண்மை உள்ளவர்களாய் இராவிட்டால் யார் நம்மளை நம்பி மெய்யான பொருளை ஒப்பு கொடுப்பார்கள், அதாவது நம்மிடத்தில் ஒப்படைப்பார்கள்? அருமையான சகோதர, வேறொருவருடைய காரியத்தில் நாம் உண்மை உள்ளவர்களாய் இராவிட்டால் நம்மை யாதொன்றை நமக்கு சொந்தமாக கொடுப்பவன் யார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான சகோதர சகோதரிகளை, நாம் ஒன்றை மட்டும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் நம்மை நம்பி அநீதியான ஒரு பொருளை ஒரு மனிதன் ஒப்படைக்கிறான் என்று சொன்னால் அந்த மனிதன் நம்மளை நம்பி தான் ஒப்படைக்கிறான். அந்த மனிதனிடத்தில் நாம் எவ்வளவு நம்பிக்கை உள்ளவராக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் அப்படி நம்பி கொடுக்கின்ற பொருளில் சில மனிதர்கள் நம்பிக்கை உள்ளவராக இருக்கிறார்கள், சில மனிதர்கள் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் நாம் யாருனே எப்படிப்பட்டவர்கள் என்று சொல்லி அமே நாம் தெரியாத சூழ்நிலை நம்ம வேணால் இருந்திருக்கலாம். ஆனால் நம்மை பற்றி எல்லாம் அறிந்த தேவாதி தேவன் நம்மளிடத்தில் பொருளை ஒப்பு கொடுத்திருக்கிறாரே, நம்மளை நம்பி ஒப்பு கொடுத்திருக்கிறாரே. அந்த தேவாதி தேவனை நாம் எவ்வளவு நம்பி நாம் வாழ வேண்டும், அவரிடத்தில் எவ்வளவு உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த நாளில் அப்படிப்பட்ட உண்மை உள்ளவர்களாக இருப்போம். கர்த்தர் நம்மையும் நடத்த நமக்கு வேண்டிய கிருபையும் ஞானத்தையும் தருவாராக. ஆமென்.